ஓடி வருகிறான் உதயசூரியன் அப்படின்னுட்டு திமுகவில் ஒரு பிரச்சார பாடல் உண்டு, நான் சின்ன வயசுல கேட்டிருக்கேன். ஆனால் ரொம்ப நாள் ஆன பிறகு தான் எனக்கு தெரிஞ்சுது, அந்த பாட்டு பாடினவங்க எல்லாருமே தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்தவங்க தான் அப்படின்னுட்டு. உதயசூரியன்கிறது கூட தமிழ் வார்த்தை இல்லை அப்படிங்கிறது அது எனக்கு ரொம்ப நாளைக்கு பிறகு தான் தெரிஞ்சுது. இப்போ என்னன்னா, ஓடி போயிட்டாரா உதயநிதி அப்படிங்கிற பேச்சு தான் இப்போ ஊடகங்களில் நடமாடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா செந்தில் பாலாஜியை கைது பண்ணாங்க அமலாக்கத்துறை. ஏன் கைது பண்ணாங்கன்னா, விசாரணைக்கு வந்த அதிகாரிகளை அடித்து விரட்டினாங்க, காயப்படுத்தினாங்க, அவங்க காரை அடித்து உடைச்சாங்க. அதனால அவரை கைது பண்ணாங்க. அவருடைய வீட்டில், அவருடைய அலுவலகத்தில் கள்ளப்பணம் நடமாட்டம் இருக்கா, முறைகேடான பணம் இருக்கா அப்படிங்கிறது விசாரணைக்கு வந்தாங்க. அப்போ அவர் வந்து உடம்பு சரியில்லை ஆ ஓன்னு கத்துனார். அப்போ அவரை தூக்கி ஆஸ்பத்திரியில் போட்டாங்க. எல்லாம் இது திமுகவுக்கு செட்டப்பு தான், அவருக்கு உடம்புக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு வேற தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அப்படி ஆஸ்பத்திரியில் தூக்கி போடும்போது உதயநிதி ஒரு மூணு நண்பர்களை கூட்டிகிட்டு போனார். அவர் வந்து ஆகாஷ் பாஸ்கரன், ரித்தீஷு, விக்ரம் ஜூஜு அப்படின்னுட்டு மூணு நண்பர்களை கூட்டிக்கிட்டு உதயநிதி செந்தில் பாலாஜியை பார்த்து, உங்கள் கணக்கு வழக்கெல்லாம் என்கிட்ட கொடுங்க, இனி நீங்கள் வந்து ஜெயிலில் தான் போக வேண்டியதாக இருக்கும். அது நானூற்றி எழுபத்தோரு நாள் ஜெயிலில் தான் இருந்தார். ஜெயிலில் இருந்து தான் திரும்பி வந்தார் செந்தில் பாலாஜி. அதனால் நீங்கள் இனிமேல் ஜெயிலுக்கு போயிடுவீங்க, அதனால் கணக்கு வழக்கை என்கிட்ட கொடுங்க. என்ன கணக்கு வழக்குன்னா, டாஸ்மார்க்கில் வசூலிக்கிற கணக்கு. அந்த டாஸ்மார்க் விவகாரமே என்னன்னா, அங்கே ரெண்டு புத்தகம் மூணு புத்தகம் வச்சு வியாபாரம் நடத்துகிறாங்க. அது ஒரு புத்தகம் அரசாங்கத்துக்கு வரி வர்றது, அதுதான் ஐம்பதாயிரம் கோடி. மீதி ரெண்டாவது புத்தகம் மூணாவது புத்தகம் எல்லாம் வந்து ஸ்டாலின் வீட்டில் கணக்கு, எம்பி கணக்கு, எம்எல்ஏ கணக்கு, இப்படி அவ சாராயம் பல ஆலைகள்ல இருந்து அங்கே வருது, வந்து விற்பனை ஆகுது. அந்த கணக்கு வழக்கு அரசுக்கு வர்றதில்லை, அரசுக்கு ஒரு சிறு பகுதி வருது, பெரும் பகுதி போயிடுது. அது போகிற பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு ஸ்டாலின் வீட்டுக்கு கொண்டாந்து சேர்க்கிற வேலையை தான் செந்தில் பாலாஜி செஞ்சிருக்கிறாரு. அந்த வேலைக்கு நான் வேற ஆளுங்களை போட்டுக்கிறேன் அப்படின்னுட்டு இந்த மூணு பேர் உதயநிதியினுடைய நண்பர்களை இவர் போட்டுக்கிட்டாரு. இப்போ டாஸ்மார்க் அலுவலகத்தில் இப்படி மோசடி நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அமலாக்கத்துறை அங்கே விசாரணைக்கு வந்த உடனே அவருடைய நண்பர்கள் தான் ஓடி போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நாளாக உதயநிதியையும் காணோம். அதனால இவரும் நண்பர்களோடு ஓடி போயிட்டாரா அப்படிங்கிற சந்தேகமும் எழும்பியிருக்கு. இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டில் சண்முகங்கிற செயலாளர் வந்து அவர் வந்து நீங்கள் வந்து தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றினீர்களா திமுகவை நான் கேட்குறேன் அப்படின்னு இப்போ கேட்குறாரு. கேட்குறதோட என்ன சொல்கிறாரு, நாங்கள் அதிகமான சீட்டு கேட்போம் அப்படிங்கிறாரு. இப்போ நம்முடைய சமூக ஊடகங்களில் நம்ம ஆளுங்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, ஓ வந்து கேட்டுட்டாரு பாருங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கேள்வி கேட்டுடுச்சு, அதனால அப்படி ஆகிடும் இப்படி அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ரேட்டு அதிகமாக கேட்குறாரு அவர். ஆனால் அவர் ரேட்டு அதிகமாக கொடுக்கணும். திமுக இருபத்தஞ்சு கோடி ஏற்கனவே வாங்கினது தான் கம்யூனிஸ்ட் கட்சி. ரேட்டு அதிகமாக கொடுக்கணும் அப்படின்னுட்டு வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. சீட்டு அதிகமாக கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. சீட்டு அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஓசி பஸ்ஸு விவகாரம் ஆண்டிப்பட்டி எம்எல்ஏயும் ஓசி பஸ்ஸு ஓசி பஸ்ஸுன்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஆயிரம் ரூபாயை கொடுத்தது, ஆயிரம் ரூபாயை கொடுத்தது தானே. இதில் ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இந்த சுதந்திரத்துக்கு பின்னாடி இத்தனை ஆண்டுகளாக எழுபது வருஷமாக தமிழ்நாடு அரசாங்கம் வாங்கின கடன் நாலு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோடி தான். இப்போ இந்த நாலு வருஷத்தில் அஞ்சு லட்சம் கோடியை வாங்கிட்டாங்க. நாலு வருஷத்துல எழுபது வருஷத்துல வாங்கினதை விடவும் அதிகமான தொகையை இந்த நாலு வருஷத்துல வாங்கி தான் அந்த ஆயிரம் ரூபா அந்த ஓசி பஸ்ஸு இதெல்லாம் இவங்க பேசிட்டு இருக்காங்கிறத உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.